கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள ஒரு பசிலிக்கா என்பது போப் ஆண்டவரால் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்ட ஒரு தேவாலயமாகும். தேவாலயங்களுக்கு அவற்றின் வரலாற்று முக்கியத்துவம், கட்டிடக்கலை பாணி அல்லது ஒரு புனிதர் அல்லது ஒரு நிகழ்வின் தொடர்பு ஆகியவற்றிற்காக பசிலிக்கா என்ற தலைப்பு கொடுக்கப்படலாம். புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டில் மொத்தம் 10 பசிலிக்கா பேராலயங்கள் உள்ளன. முதலாவதாக செயின்ட் தாமஸ் கேத்தட்ரல் பசிலிக்கா, புனித தோமையார் பேராலய பசிலிக்கா. இது சென்னை மயிலாப்பூர் உயர்மறை மாவட்டத்தில் உள்ளது. சென்னையில் இருக்கும் சாந்தோம் எனும் பகுதியில் இந்த தேவாலயம் உள்ளது. மார்ச் 16ஆம் தேதி 1956ஆம் வருடம் பசிலிக்கா நிலைக்கு உயர்த்தப்பட்டது. சென்னையில் இருக்கும் மயிலாப்பூர் பகுதியில் இது உள்ளது. இரண்டாவதாக Basilica of Our Lady of Good Health, புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தல பேராலயம். இந்த பேராலயம் தஞ்சாவூர் மறைமாவட்டத்தில் உள்ளது. வேளாங்கண்ணி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. நவம்பர் 3ஆம் தேதி 1962ஆம் ஆண்டு இது பசிலிக்கா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது. மூன்றாவதாக Shrine Basilica of Our Lady of Snows, புனித பனிமய மாதா பசிலிக்கா. இந்த பேராலயம் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் உள்ளது. தூத்துக்குடி மாநகரின் பீச் ரோடு எனும் பகுதியில் இந்த பேராலயம் அமைந்துள்ளது. ஜூலை 30ஆம் தேதி 1982ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்கா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது. நான்காவதாக Basilica of Our Lady of Lourdes, Poondi Matha basilica. இந்த பேராலயமானது கும்பகோணம் மறைமாவட்டத்தில் உள்ளது. அலுமேல்புரம் பூண்டி எனும் கிராமத்தில் இந்த பேராலயம் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி 1999ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்கா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தஞ்சாவூரில் இருக்கும் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
ஐந்தாவதாக Basilica of the Holy Redeemer, உலக மீட்பர் பசிலிக்கா. இந்த பேராலயமானது திருச்சி மறைமாவட்டத்தில் உள்ளது. திருச்சியில் இருக்கும் பாலக்கரை எனும் பகுதியில் இந்த பேராலயம் அமைந்துள்ளது. அக்டோபர் 12ஆம் தேதி 2006ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்கா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது. ஆறாவதாக Basilica of the Sacred Heart of Jesus, இயேசுவின் திருஹிருதய பசிலிக்கா. இந்த பேராலயமானது பாண்டிச்சேரி கடலூர் மறைமாவட்டத்தில் உள்ளது. பாண்டிச்சேரியில் இருக்கும் சுப்பையா சாலை எனும் பகுதியில் ரயில்வே நிலையத்துக்கு எதிரில் அமைந்துள்ளது. ஜூன் 24ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. ஏழாவதாக Basilica of Our Lady of the Holy Rosary, புனித ஜெபமாலை அன்னை பசிலிக்கா. இந்த பேராலயமானது கோயம்புத்தூர் மறைமாவட்டத்தில் உள்ளது. கோயம்புத்தூரில் இருக்கும் கருமத்தாம்பட்டி எனும் இடத்தில் இந்த பேராலயம் அமைந்துள்ளது. ஜூலை 22ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. எட்டாவதாக Basilica of Our Lady of Nativity, புனித மரியன்னை பசிலிக்கா. இந்த பேராலயமானது குழித்துறை மறைமாவட்டத்தில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் முளகுமூடு எனும் இடத்தில் இந்த பேராலயம் அமைந்துள்ளது. ஜூன் 9ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. ஒன்பதாவதாக Basilica of Our Lady of Assumption, புனித பரலோக மாதா பசிலிக்கா. இந்த பேராலயமானது பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தில் உள்ளது. இந்த பேராலயம் காமநாயக்கன்பட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது.
ஜூலை 18ஆம் தேதி 2023ஆம் வருடம் இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் இருக்கும் கோவில்பட்டிக்கு அருகில் இந்த ஆலயம் உள்ளது. பத்தாவதாக Basilica of Saint John de Britto, புனித அருளானந்தர் பசிலிக்கா. இந்த பேராலயமானது சிவகங்கை மறைமாவட்டத்தில் அமைந்துள்ளது. சிவகங்கையில் இருக்கும் ஓரியூர் எனும் கிராமத்தில் இந்த திருத்தல பேராலயம் உள்ளது. நவம்பர் 9ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இந்த திருத்தலம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. இந்த திருத்தலம் திருவாடானை தாலுக்கா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது.